எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மாவு ஆட்டுறதுக்கு வந்து 1 கிலோ வந்து இட்லி அரிசி எடுத்து தண்ணி ஒரு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கிலோ வந்து உளுந்தம்பருப்பு வந்து தோல் நீக்கின உளுந்தம்பருப்பு எடுத்து அதையும் தண்ணியை ஊற்றி ஊற வச்சாச்சு. ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஊறினா வந்து அரிசியும் உளுந்தும் நல்லா வந்து அரைஞ்சி வரும். அதனால் அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ வந்து கிரைண்டரை வந்து ஓட விட்டாச்சு. அதில் வந்து உளுந்தம்பருப்பு வந்து அதை எடுத்து உள்ளே போட்டாச்சு. அந்த தண்ணி மேலே வரைக்கும் இருக்கிற தண்ணியை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. அப்புறம் வந்து அந்த ஒரே ஒரு கரண்டி எடுத்து தண்ணியை எடுத்து அதில் ஊற்றுங்க. அது வந்து ஏற்கனவே ரொம்ப நேரமாக அது ஊறி போய் இருந்ததுனால அதில் வந்து நிறைய தண்ணி சத்து இருக்கும். அதனால் ஒரு கரண்டி மட்டும் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அமுக்கி பாருங்கள். நல்லா அமுங்குச்சுன்னா அந்த மாவை எடுத்து அதை தனியாக வேறு கிண்ணத்தில் வச்சுருங்க. இப்போ வந்து ரெண்டாவது அரிசி இதை எடுத்து அரிசியில் அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு ஆட விடுங்க. அது வந்து நல்லா வந்து ஆடிட்டு வரும்போது ஒரே ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி வந்து தண்ணியை எடுத்து இந்த பக்குவம் வந்து இந்த அளவுக்கு பக்குவத்தில் வரும்போது வந்து மாவில் தண்ணியை ஊற்றுங்க. நல்லா இறுகி போய்கிட்டு வரும். இறுகி போய் வரும்போது அந்த மாதிரி ஊற்றுங்க. இப்போ கையை வச்சு அமுக்கி பாருங்கள். நல்லா வந்து அமுங்குச்சுன்னா நல்லா வந்து இதாயிடுச்சு, அரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து அந்த உளுந்த மாவை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து எடுத்து உள்ளே போட்டு அதையும் இதையும் ஒன்றா சேர்த்து ஆட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த நல்லா வந்து ஒரு கையில் வந்து அமுக்கி பார்க்குற வரைக்கும் வர்ற மாதிரி அண்ணா ஆட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து ஒரு அரை அந்த கிண்ணம் வந்து பாதி அளவுக்கு இருக்கிற அளவுக்கு வந்து அந்த மாவை எடுத்து அதில் போட்டுருங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை எடுத்து அதில் கொஞ்சம் ஊற்றி நல்லா வந்து கிரைண்டரை வந்து நல்லா கழுவி விடுங்க. நல்லா அந்த ஏற்கனவே வந்து இட்லியும் அந்த ஏற்கனவே வந்து இட்லி அரிசிலேயும் அந்த உளுந்துலேயும் தண்ணி ஊற்றி தண்ணியை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கழுவி எடுத்து அதில் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து மாவு இருக்க கிண்ணத்தில் ஊற்றிடுங்க. இப்போ வந்து மேலே இருக்கிற அந்த இதை திறந்துட்டு அந்த கல்லை வந்து எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுருங்க. இப்போ வந்து அந்த இதில் வந்து தனியாக இருக்கிறதுல தண்ணியை ஊற்றி அதில் வந்து அந்த கிரைண்டரை ஓட விடுங்க. ஓட விட்டு அதை அப்படி நல்லா கழுவி கழுவி எடுத்துட்டு அப்புறம் அந்த தண்ணி வந்து மாவாக இருக்குல்ல, அந்த தண்ணியை எடுத்து அந்த மாவு இருக்கிற சட்டியில் இருக்கிற இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. நிறையா ஊற்றிடாதீங்க, ஒரு கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதே மாதிரி 4 கிண்ணத்துலேயும் அந்த மாதிரி ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சுட்டு அந்த மாதிரி அதுக்கப்புறம் பிசைஞ்சி அந்த மாவை நல்லா கையை வச்சு பிசைஞ்சி விட்ருங்க. அதில் தான்.